என்ற சொல் வெற்றியுடன் செல். இது வந்து நான் வந்து சும்மா ஒன்றும் சொல்லிடலைங்க. இதை நான் எனக்கே வந்து கால் பண்ணி எனக்கு ரெண்டு மூணு பேர்கிட்ட வந்து இது பலனடைஞ்சு அவங்களோட பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடைச்சதுனால எனக்கு வந்து சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு முருகப்பெருமான் உணர்த்திய விஷயங்கள் ஒவ்வொன்றா வந்து பலிக்குது. இதை நான் வந்து நானா வந்து யூகிச்சோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பார்த்தோ வந்து நான் சொல்லியிருந்தேன்னா சரி, இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்காது. ஏன்னா இது முருகரோட முழுக்க முழுக்க முருகர் தான் காரணம், நான் கிடையவே கிடையாது. அப்புறம் திருச்செந்தூர்ல வந்து எப்பயுமே வந்து எனக்கு ஏதாவது ஒரு அதிசயம் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாலை தெரியுதுங்களா? எவ்வளோ பெரிய வந்து ஒரு பூ மாலை, அதுவும் அரளி பூ மாலை. இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்தது வந்து ஒரு மாலை. உங்க எல்லாரும் சார்பாக நான் வந்து கொடுத்தது ஒரு மாலை தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கே தெரியும், மாலை கொடுத்தா அது வந்து சாமிக்கு கொடுத்துருவாங்க. எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு அர்ச்சகர் வந்து என்ன பண்ணிட்டாரு, உள்ள போயிட்டு இந்த ஒரு இந்த ஒரு பிரசாதமும் இந்த மாலையும் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் முருகன்ட்ட நம்ம நிறைய லிஸ்ட் போட்டு போயிட்டே இருப்போம் நம்ம தலைவங்கிட்ட பார்க்கும்போது, இது இது இது. ஆனா அவர் கிட்ட அவர் கண்ணை பார்க்கும்போது டோட்டலா இது வந்து எப்பவுமே யூஸ்வலா நடக்கிறது தான். அப்படியே டோட்டலா வந்து மைண்ட் ஆஃப் ஆயிடும். நம்ம என்ன சொல்ல வரோம், என்ன பேச வரோம், இது எதுவுமே ஆஃப் ஆயிடும். அப்ப நான் ஒரு விஷயம் நான் பார்த்தேன், சிரிச்சேன், சந்தோஷப்பட்டேன். ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது. அர்ச்சகர் வெளியே வந்து எனக்கு இதுவும் இந்த மாலையும் எனக்கு கழுத்துல போட வந்தாரு. நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா மாலை நம்ம கழுத்துல அடையணும்னா